தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான விவரங்களை வெளியிட அவகாசம் கோரிய பாரத ஸ்டேட் வங்கியின் மனுவும் அந்த வங்கிக்கு எதிரான நீதிமன்ற அவமதிப்பு வழக்கும் உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வருகின்றன.
தேர்தல் நிதி பத்திரங்கள் சட்டவிரோதமானது என்று தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரித்த உச்ச நீதிமன்றம் அவற்றை தடை செய்வதாக கடந்த மாதம் 15ஆம் தேதி அதிரடி தீர்ப்பு வழங்கியது. தேர்தல் பத்திரங்கள் ஊழலுக்கு வழிவகுக்கும் என்ற உச்ச நீதிமன்றம் அது தொடர்பான விவரங்களை வெளியிட பாரத ஸ்டேட் வங்கிக்கு மார்ச் 6ஆம் தேதி வரை அவகாசம் வழங்கியது. அதற்குள் தேர்தல் ஆணையத்திடமும் விவரங்களை வழங்க வேண்டும் என்றும் அந்த விவரங்களை மார்ச் 13ஆம் தேதிக்குள் இணையதளத்தில் தேர்தல் ஆணையம் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்றும் உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இதனிடையே தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான ஆவணங்களை தேர்தல் ஆணையத்திடம் வழங்க ஜூன் 30ஆம் தேதி வரை கூடுதல் அவகாசம் வழங்க வேண்டும் என்று SBI வங்கி தரப்பில் உச்ச நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. இந்த விவகாரத்தில் பாரத ஸ்டேட் வங்கிக்கு உச்ச நீதிமன்றம் வழங்கிய அவகாசம் முடிந்துவிட்ட நிலையில் தேர்தல் பத்திரம் என்ற மோசடி திட்டத்தின் முக்கிய பங்காளியான பாஜக பாரத ஸ்டேட் வங்கியை கேடயமாக பயன்படுத்தி தேர்தல் முடியும் வரை அதன் விவரங்கள் வெளியாவதை தடுக்க முயற்சிப்பதாக குற்றம் சாட்டியுள்ள எதிர்க்கட்சிகள் இது உச்ச நீதிமன்றத்தையும் மக்களையும் ஏமாற்றும் செயல் என விமர்சித்து வருகின்றன. இந்த விவகாரம் பெரும் புயலை கிளப்பியுள்ள நிலையில் பாரத ஸ்டேட் வங்கியை கண்டித்து நாடு முழுவதும் அரசியல் கட்சிகள் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றன. இந்நிலையில் ஜூன் 30ஆம் தேதி வரை அவகாசம் கோரிய SBI வங்கியின் மனு உச்ச நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி DY Chandrachud தலைமையிலான அமர்வு முன் இன்று விசாரணைக்கு வருகிறது. இதனிடையே பாரத ஸ்டேட் வங்கி மீது நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்க கோரி ஜனநாயக சீர்திருத்த சங்கம், காமன் காஸ் ஆகிய தொண்டு நிறுவனங்கள் உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள மனுக்களும் இன்று விசாரணைக்கு வரவுள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.